வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் தாங்க இந்த விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா 106 ஏக்கரு. 106 ஏக்கரும் ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குங்க. ஒரு ஃபேமிலி சொத்து, ஒரு குடும்பத்துடைய கையெழுத்துங்க. மொத்தம் கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா 8 கையெழுத்து வரும். அருமையான செம்மண் பூமி. நம்மளுக்கு இதுக்கு இந்த லேண்டுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. சமமான நிலப்பரப்பு 106 ஏக்கருங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு வேலை வந்து நடந்துகிட்ருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ரோட்டில் உள்ளே வந்து இந்த 106 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா நீர் வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கம்பெனி சோர்ஸுக்காக இடம் பார்த்துட்ருக்கிறவங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இடம் பார்த்துட்ருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்த வந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு கோழி பண்ணை, ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரி, கெமிக்கல் ஃபேக்ட்ரி அந்த மாதிரி அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். இது கையெழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தோடைய கையெழுத்து தாங்க. மொத்தம் 8 கையெழுத்து வரும். நல்லா சமமான நிலப்பரப்பு பூமி, விவசாயத்துக்கு உகந்ததுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க. சிட்டிங் உட்காந்து ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து முருங்கை, தென்னை மற்றும் சின்ன பயிர் வகைகள் அப்படின்னா அவரை இந்த மாதிரி நல்ல முறையில் வந்து இந்த இடத்துக்கு பக்கத்துலேயும் இந்த இடத்துலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விவசாய பூமி அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலேயும் ரொம்ப அருமையாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இபி சர்வீஸோ கிணறோ எதுவும் கிடையாது. இந்த 106 ஏக்கருக்கு நம்ம வந்து எம்டி லேண்டாக இருக்குங்க. அதனால் குறைந்த விலைக்கு விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. 20 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி எம்டி லேண்ட் வந்து 20 லட்சம் சொல்கிறது வந்து அரிதுதாங்க. எல்லாமே 25 லட்சம் அந்த பட்ஜெட்டில் இருக்குது. இது வந்து கிணறு சர்வீஸு எந்த ஒரு சோர்ஸும் இல்லைங்க. நம்ம லேண்டு வாங்கி நம்ம வந்து நம்ம ஓன் பர்பஸுக்கு கிணறு எங்கே வேணுமோ தோண்டிக்கலாங்க. இபிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்கலில் இபி லைன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த நிலப்பரப்பு முழுக்கவே அருமையான செம்மண் தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரளை கல் நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். நீங்கள் டைரெக்டாக வந்து இடத்த பாருங்கள். இந்த நிலத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் வந்து அதிகமாக இல்லைங்க. எங்கேயோ ஒரு கல் மட்டும்தான் இருக்கும், சின்ன சின்ன கல்லுகள் தான் இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்டு மில் அமைக்கிறதுக்கும் ரொம்ப ஏற்ற இடம் தாங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.